உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். MANTHRA TV வாயிலாக நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த சுக்கிர பகவானாப்பட்டது மிதுனத்திலிருந்து பெயர்ச்சியாகி கடகத்துக்கு வராங்க. ஜூலை மாதம் 7ஆம் தேதி இந்த பெயர்ச்சி நடக்கிறது. அப்ப இந்த பெயர்ச்சியின் காரணமாக மீன ராசிக்காரங்களுக்கு எந்த விதமான பலன் நடக்கவிருக்கிறது என்பதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சுக்கிர பகவான் அப்படின்னாவே ஏன் நவகிரகங்கள்ல ரொம்ப முக்கியமான கிரகமாக பார்க்கப்படுகிறது அப்படின்னா, கலஸ்தர காரகன் சுக்கிர பகவான். அதாவது ஒருத்தருக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னாவே அந்த சுக்கிர பகவானுடைய அனுகிரகம் இருக்கணும். அது மட்டும் இல்ல, திருமணம் ஆனால் மட்டும் முக்கியம் இல்ல, திருமணம் ஆகி அந்த கணவரையும் அந்த குடும்பத்தையும் நல்ல முறையாக கவனித்து ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும்னாலும் இந்த சுக்கிர பகவான் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது போக அவங்க வந்து ஒரு சுகபோக வாழ்க்கை வாழணும், கார் வச்சுட்டு வாழணும், ஒரு பங்களா வச்சுட்டு வாழணும், நல்ல ஹையஸ்டான லைஃப் வாழணும், வெளிநாடு போகணும், நல்லா சுத்தி பார்க்கணும், நல்ல ஒரு ஆடம்பர பிரியரா இருக்கணும்னா இதற்கும் சுக்கிர பகவான் தான் காரணம். இது போக நாம ஒரு சந்தோஷமான வாழ்க்கை வாழணும் அப்படின்னாலும் இதற்கு காரணமும் சுக்கிர பகவான் தான். அதனாலதான் நவகிரகங்கள்ல சுக்கிர பகவான் இவ்வளவு முக்கியமாக கருதப்படுகிறது. அதனால இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சியை நம்ம ரொம்பவுமே கணிச்சு இந்த பதிவு போடுறோம். இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு, நீங்க எல்லாரும் பாருங்க, பலன் பெறுங்கள். அது போக நிறைய பேர்த்துக்கு வந்து நம்ம மீனராசிக்கு நிறைய பதிவுகள் போட்டுருக்கிறோம். அதுல ஒவ்வொரு பதிவையும் நிறைய பேர் பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்றீங்க, லைக் பண்றீங்க, ஷேர் பண்றீங்க. உங்க எல்லாத்துக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது போக ஒரு சிலர் ஆகப்பட்டது பார்த்துட்டு அதை சப்ஸ்கிரைப் பண்ணாம போயிடுறீங்க. நீங்க மறந்துருக்கலாம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுனா இன்னுமே அது எங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். சரி, இப்போ வந்து இந்த மீனராசி, இந்த மீனராசியில ரேவதி நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திராட்டாதி நட்சத்திரம் 1, 2, 3, 4 பாதங்களும், பூரட்டாதி 1 பாதமும் 9 பாதமும் அடங்கியதுதான் இந்த மீனராசி. அப்ப இந்த மீன ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய பெயர்ச்சி எப்படி இருக்கும்? இது வந்து ரேவதி நட்சத்திரம், புதன் பகவானுடைய நட்சத்திரம். அப்ப இந்த புதன் பகவான் ஆப்பட்டது 4ஆம் இடத்து ஆதிபத்தியமும் 7ஆம் இடத்து ஆதிபத்தியமும் மீனராசிக்கு பெறுகிறது. அப்ப அந்த 4ஆம் இடத்து அதிபதி புதன் பகவான் பெயர்ச்சியாகி 5ஆம் இடத்துக்கு வர்றாங்க.
சூப்பருங்க. இந்த 5ஆம் இடமே மீன ராசிக்காரங்களுக்கு ஒரு சூப்பரான இடம். அப்ப அந்த 5ஆம் இடத்துக்கு 4, 7 கூடிய கிரகம் பெயர்ச்சியாகி வருவது ஒரு அட்டகாசமான சான்ஸ். எப்படின்னா, உங்களுக்கு யாராருக்கு மீனராசியில கல்யாணம் ஆகி புத்திர பாக்கியங்கள், குழந்தை செல்வங்கள், அந்த மழலை செல்வங்கள் இல்லாம வருத்தப்பட்டு இருக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக கரு நிற்கும். அப்படி இல்லைன்னா நீங்க ஹாஸ்பிட்டல்ல வைத்தியம் பார்த்து ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறதுக்கும் இது அற்புதமான ஒரு மாதம். இது ஃபர்ஸ்ட் நல்ல பாயிண்ட். இது போக இப்ப மீனராசியில பிறந்தவங்களுக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து வேலை இல்லை, அவங்க வாழ்க்கையில சலிப்பு சங்கடம், அது போக உயர் பதவியிலிருந்து அவங்க வந்து பார்க்க போனா செய்யாத தப்பு செஞ்சேன்னு சொல்லி கீழே இறங்கி வீட்டுக்கு வந்துட்டாங்க. இப்ப வேலை இல்லாம ஒரு சிலர் இருக்கிறாங்க. அப்போ அவங்களுடைய திறமை என்ன, அவங்களுடைய அறிவு என்ன, அவங்களுடைய பலம் என்ன, இதை புரிந்து கொள்வதற்குண்டான ஒரு அருமையான டைம் தான் இந்த புதன் பகவான் 5ஆம் இடத்துக்கு வந்தது. அப்ப அந்த 5ஆம் இடத்துல அந்த புதன் பகவான் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் கண்டிப்பாக வேலை இல்லாம இருக்கிறவங்களுக்கும், வேலையில பிரச்சனையாகி வந்தவங்களுக்கும், அது போக செய்யாத தப்பு செஞ்சேன்னு சொல்லி அந்த வேலையில இருந்து விலக்கப்பட்டவங்களுக்கும், இப்ப சஸ்பெண்ட் ஆகி இருக்கிறவங்களுக்கும் இந்த பீரியட் வந்து உங்க மேல இருக்கக்கூடிய களங்கம் நிவர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம். அது போக பாத்தீங்கன்னா இந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாகப்பட்டது கண்டிப்பாக அவங்க வந்து இடம் விட்டு இடம் மாறி போய் தொழில் செய்வதற்குண்டான வாய்ப்பு இருக்குது. அப்போ இடம் மாறலாம், வீடு மாத்தலாம். இப்ப கணவனும் ஒரு பக்கம், மனைவி ஒரு பக்கம் இன்னைக்கு வந்து இருந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்கன்னா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு இடத்துல வாழ்க்கை நடத்தக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் உருவாகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த விதமான மாற்றங்கள் இப்ப நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது போக அந்த ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களாப்பட்டது வெளிநாடு போவதற்கும், வெளிநாட்டிலே வேலை செய்வதற்கும், வெளிநாட்டிலே தொழில் துவங்குவதற்கும் ஒரு அருமையான டைம். அப்போ அது போக இந்த குடும்ப வாழ்க்கை, இல்லற வாழ்க்கையிலும் சந்தோஷமாக இருப்பதற்குண்டான ஒரு நல்ல அற்புதமான டைம். ஏன் சொல்றேன்னா அந்த 7ஆம் இடத்ததிபதி புதன் பகவான், அந்த 7ஆம் இடத்தையும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக பார்க்கறாங்க. அப்ப அந்த குரு பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்குது, அந்த புதன் பகவானுடைய அனுகிரகமும் நல்லா இருக்கிறதுனால அவங்க குடும்ப வாழ்க்கை, அந்த குடும்பத்துல சந்தோஷங்கள், அந்த குடும்பத்துல பிரிந்து போனவர்கள் ஒண்ணு சேர்வதற்குண்டான ஒரு சூழ்நிலையும் கண்டிப்பாக அமையும். அந்த குடும்பத்துல நிம்மதி சந்தோஷங்கள் கண்டிப்பாக பிறக்கும். கண்டிப்பாக நீங்கள் திருமணம் செய்வதாக இருந்தாலும் தாராளமாக செஞ்சுக்கலாம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா அந்த மீனராசியில பிறந்தவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் கைகூடி வரும். அடுத்ததாக உத்திரட்டாதி நட்சத்திரம், சனி பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பிறந்தவங்க, அந்த சனி பகவான் எங்க இருக்கிறாருன்னா உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 12ஆம் இடத்துல சனி பகவான் இருந்தால் சுப விரயங்கள் ஆகும். அப்ப நீங்க நினைச்ச மாதிரியான செலவு செய்ய முடியாது, நீங்க நினைத்ததை செஞ்சு அழகு பார்க்க முடியாது. நீங்க ஒண்ணு நினைச்சா அது ஒண்ணு நடக்கும். ஆனால் அந்த சனி பகவானும் வக்கரமாயிட்டாங்க. அப்புறம் வக்கரம் ஆயிட்டாங்கன்னா அது உல்டா, அது ரிவர்ஸான பலன் தான் கொடுக்கும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுக்கு இப்ப ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்குது அப்படின்னா இந்த ஏழரை சனியின் மூலியமாக குடும்பத்தில் கஷ்டங்கள், நம்பினவங்க மோசம் பண்ணிட்டாங்க, எனக்கு தொழில் அமையல, இந்த மாதிரி பிரச்சனைகளை நீங்கள் அனுபவித்து வந்துட்டு இருந்தாலுமே இப்ப அந்த சனி பகவான் வக்கரமானதுனால உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல பலன் கிடைக்கும். அப்ப இந்த ஏழரை சனி இந்த பீரியட்ல பாதிக்காது, இது உறுதி. உத்திராட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பலன் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா நீங்க வந்து திருமணங்கள் செய்யலாம், குழந்தை பாக்கியம் உங்களுக்கு நடக்கும். நீங்க வந்து பார்க்க போன பார்ட்னர்ஷிப்பு அப்படி போட்டு தொழில் செய்யலாம். இந்த மாதிரி எது செஞ்சாலும் உங்களுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை, எந்த ஒரு தடையுமே இல்லை, நல்லா இருக்குது. இதுக்கு அடுத்தபடியாக பூரட்டாதி நட்சத்திரம். அப்ப அந்த பூரட்டாதி நட்சத்திரங்கிறது குரு பகவானுடைய நட்சத்திரம். அப்ப அந்த குரு பகவானுடைய நட்சத்திரமாகப்பட்டது ரெண்டாம் இடத்து ஆதிபத்தியம் பெறுகிறது. அப்ப ரெண்டாம் இடத்து ஆதிபத்தியமும் ஒன்பதாம் இடத்து ஆதிபத்தியமும் அந்த செவ்வாய் பகவான் பெறாங்க. அந்த செவ்வாயுடைய வீட்டில இருந்து அந்த குரு பகவான் பெயர்ச்சியாகி மூன்றாம் இடத்துக்கு வந்திருக்கிறாங்க சுக்கிர பகவானுடைய வீட்டுக்கு. அங்கே அந்த குரு பகவான் எப்படி இருக்கிறாங்கன்னா செவ்வாய் கூட சேர்ந்து குரு மங்கள யோகத்தோடு அந்த குரு பகவான் இருக்கிறாங்க. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் உங்களுடைய லக்னநாதன் மூன்றாம் இடத்துல போய் குருமங்கள யோகத்தோடு இருப்பது யோகம். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மீன ராசியில பிறந்து அது பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு கண்டிப்பாக இந்த பலன் ஒர்க் அவுட் ஆகும். அப்ப கல்யாணம் பண்ணலாம், குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு கிடைக்கும், தொழில முன்னேற்றம் கிடைக்கும். அவங்க ஒரு விஷயத்துல ஒரு பணம் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாலும் அந்த இன்வெஸ்ட் பண்ண பணத்தை அவங்க திரும்பி கேட்டாலும் கிடைக்கும். அதை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னாலும் கண்டிப்பாக பண்ண முடியும். ஒரு நல்ல எதிர்காலம், ஒரு நல்ல லைஃப் அவங்களுக்கு இருக்குது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா இப்ப அந்த சுக்கிர பகவான் இருக்கக்கூடிய இடமாகப்பட்டது உங்களுடைய லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருக்கிறாங்க. அப்ப அந்த 5ஆம் இடத்துல அந்த சுக்கிர பகவான் இருப்பது யோகம். 5ஆம் இடத்திலிருந்து அவருடைய பார்வை 11ஆம் இடத்தை பார்க்குது. அந்த 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம். அப்ப அந்த சுக்கிர பகவான் அந்த கலஸ்தரக்காரகன் உங்களுக்கு எந்த ரூபத்திலையும் கெட்டு போகல. அது 11ஆம் இடத்தை பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புது சொந்தம், ஒரு புது திருமண வாழ்க்கை, அதாவது வந்து பிரிஞ்சவங்க ஒன்று சேரக்கூடிய காலகட்டங்கள், இது எல்லாமே கண்டிப்பா நடக்கும். இந்த ஏழரை சனி காலகட்டத்துல நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் ரிலாக்ஸ் கிடைக்கும். அப்ப அந்த சுக்கிர பகவானுடைய பயிற்சி அவங்களுக்கும் நல்லதே செய்யும், எந்த ரூபத்திலையும் கெடுதலை செய்யாது. அப்ப இந்த பீரியட்ல இப்போ வந்து ரிட்டையர்ட் ஆகி பணம் வச்சுட்டு இருக்கிறாங்க, இப்ப ஏதாவது தொழில போடலாம், யாரு கூடயோ பார்ட்னர் சேரலாம், இல்லை ஏதாவது நான் ஒண்ணு செய்யணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பீரியட் நல்லா இருக்குது. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்திலையும் நடக்கக்கூடிய தசாபுத்தியில பார்த்துட்டு அது ஏதாவது ஒண்ணு ஆரம்பிக்கலாம். அது போக இந்த மீனராசியில் பிறந்த பெண்கள் குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் சந்தோஷத்தை இழந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஏழரை சனி இருக்கிறவங்களோட கொஞ்சம் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. அப்படி வாழக்கூடிய வாழ்க்கை இந்த காலகட்டத்துல அந்த பிரச்சனைகள் தீரும். உங்களுக்கு நல்ல சந்தோஷங்கள் கிடைக்கும், நீங்க நல்லா இருப்பீங்க. டோட்டலா பாத்தீங்கன்னா இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசா புத்திகள் சாதகமா பாதகமா, இதுதான் ரொம்ப முக்கியம். இதுதான் உங்களுடைய எதிர்காலத்தை நிர்ணயிக்க போறது. அப்போ அந்த தசா புத்திகள் சாதகமா பாதகமானு பார்த்துக்கோங்க. கீழே 2 நம்பர் கொடுத்துருக்குறோம், கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.